உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் செடிகள். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் என்ன நினைக்கிறோமோ அதை தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். நமக்கு உயர்ந்த சிந்தனையும் விடாமுயற்சியும் இருந்தால் மட்டுமே நாம் விருப்பப்பட்டதை அடைய முடியும். அந்த வகையில் நமக்கு அதிர்ஷ்டத்தையும் குறைவில்லா பணவரவையும் தரவல்ல செடிகளை வீடுகளில் வளர்ப்பதன் மூலம் எப்படி நாமும் ஒரு செல்வந்தராக வாழ முடியும் என்று பார்ப்போம். இன்றைய பதிவில் நாங்கள் குறிப்பிடும் இந்த வகை செடிகள் யாவும் உங்களிடத்தில் இருக்கும் பணத்தை பல மடங்கு பெருகச் செய்வதோடு வீண் செலவாகாமல் தக்க வைத்து கொள்ளவும் பேருதவியாக இருக்கும். அது மட்டுமின்றி இந்த வகை செடிகளை வீடுகளில் வளர்க்கும் போது பிரச்சனைகள் விலகி நன்மை உண்டாவதையும் கண்கூடாகவே உங்களால் பார்த்திட முடியும். வீட்டில் பணப்பிரச்சனை வருவதற்கான முக்கிய காரணமே நிலையான வருமானம் கிடைப்பதில்லை என்பதாலேயே. வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகரித்தால் குடும்பத்தில் சண்டை, அதனால் நிம்மதியின்மையும் ஏற்படும். இது போன்ற பல பல பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய செடிகளை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க உள்ளோம். இன்று நாங்கள் குறிப்பிடவிருக்கும் இந்த வகை செடிகளை பெரிய அளவில் வளர்க்க தேவையில்லை. மாறாக சிறு சிறு பூச்சாடியிலும் கூட நீங்கள் வளர்த்தாலும் பெரிய அளவில் அதன் பலன்களை நம்மால் அனுபவிக்க முடியும். இந்த வரிசையில் முதல் செடி நெல்லிக்காய். 100க்கு 100% லட்சுமி கடாட்சம் நிறைந்த இந்த செடியை வீடுகளில் வளர்த்து வர எந்த அளவுக்கு அது நன்கு செழித்து வளர்கிறதோ அந்த அளவுக்கு செல்வ நிலையானது பெருகத் துவங்கும். மலை போல் செல்வத்தை குவிக்கக்கூடிய இந்த செடியை வீட்டின் முன்புறம், அதுவும் கிழக்கு திசையில் வைத்துதான் நீங்கள் இந்த செடியை வளர்த்து வர வேண்டும். அடுத்ததாக சங்குப்பூ. இந்த சங்குப்பூ விஷ்ணு, பெருமாள் மற்றும் லட்சுமி தாயாரையும் குறிக்கக்கூடிய ஒரு பூவாகும். அதிலும் இந்த நீல நிற சங்குப்பூவானது மிகவும் மகத்துவம் நிறைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கொடி போல் வளரக்கூடிய இதை வீட்டின் முன்புறம் வலது அல்லது இடது பக்கம் என உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு நீங்கள் இந்த செடியை வளர்த்திடலாம். அடுத்ததாக துளசி. மகாலட்சுமியின் சொரூபமான துளசியை வீட்டின் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைக்கலாம். மேலும் இந்த துளசி செடியை வீட்டின் முன்புறம் அல்லது பின்புறத்திலும் கூட நீங்கள் வளர்த்திடலாம். துளசி செடியின் பக்கத்தில் கற்பூரவள்ளி செடியை வைப்பது மிகவும் நல்ல பலன்களை அது உங்களுக்கு கொண்டு வரும். அடுத்ததாக கற்றாழை. கண்திஷ்டி விலகவும் எதிரிகளின் தொல்லை இல்லாமலும் வாழ இந்த செடியை வீட்டின் முன் வலது அல்லது இடது பக்கத்தில் வைத்து வளர்த்திடலாம்.
அடுத்ததாக மணி பிளான்ட். இந்த செடி பெரும்பாலானவர்களின் வீடுகளில் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இந்த செடி எந்த அளவுக்கு செழித்து தள தளவென அடர்த்தியாக வளர்கிறதோ அந்த அளவிற்கு நம்மிடத்தில் பணவரவை அது அதிகரிக்க செய்யும். ஆகையால் இந்த செடியை சவுத் அல்லது ஈஸ்ட் திசையில் வைக்கும் பொழுது உங்களிடத்தில் நல்ல பணப்புழக்கம் இருப்பதை உங்களால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். இறுதியாக வாசனையுள்ள பூச்செடிகளாகும். உதாரணத்திற்கு பவளமல்லி, ரோஜா, மல்லி என இந்த வகை செடிகள் நம் வீட்டில் அவசியம் இருக்க வேண்டும். காரணம், நல்ல நறுமணம் உள்ள இடத்தில்தான் லட்சுமி தேவி விரும்பி வாசம் செய்வார். மேலே நாங்கள் குறிப்பிட்ட செடிகளுள் ஏதேனும் ஒரு செடியை வளர்ப்பதன் மூலம் உங்களிடத்தில் நிகழும் மாற்றங்களும் பணப்புழக்கமும் கண்டிப்பாக உங்களை பிரமிக்க வைக்கும். அனைவருக்குமே மிகவும் பயன் தரக்கூடிய இன்றைக்கான இந்த பதிவை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.